வெரி காட்ஜியா யூஸ்வலா லேடிஸுக்கு ரொம்ப கடினமான ஒரு விஷயம் என்னொருக்கு ஆண்ட்ரியாவை காம்பளி ஈஸியா இருக்கு தமிழ் சினிமாவில் நான் ரொம்ப ரொம்ப ரசிச்சு பார்க்கக்கூடிய ரசிக்கிற ஒரு ஹீரோயின் சினிமாவுக்கு அப்பாற்பட்டு பேக் ஸ்டேஜிலும் அவங்களை பார்த்துருக்கேன் இப்ப கூட இளையராஜா செவன்டி நிகழ்ச்சியில் அவங்க ஐ வாஸ் ஆங்கரிங் அண்ட் அவங்க வந்து அவங்களுடைய அடுத்த நிகழ்ச்சிக்காக அங்கே அவங்க நின்றுட்டு இருந்தப்போ உதட்ட கடிச்சிக்கிட்டு அந்த ஒரு சின்ன டென்ஷனோட அந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஆங்ஸைட்டியோடு அங்கே நின்றுட்டு இருந்தது என் கண்முனையாடியே நிற்குது எத்தனையோ ஸ்டேஜில் அவங்க வந்து பாடியிருக்காங்க பட் அங்கே ஸ்டில் ஷீ அந்த பிகினர்ஸ் நர்வ்ஸ் அவங்களுக்கு இருந்தது தட் வாஸ் வெரி க்யூட் டு சீ பட் ஆக்சுவலி மெயினாக எனக்கு ஏன் அவங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்டால் தமிழ் சினிமா இலக்கணப்படி கதாநாயகிகள் எப்படியெல்லாம் ரோல் இருக்கணுமோ அந்த லூசு பொண்ணு ரோல்லாம் அவங்க பண்ணதே இல்லை எல்லா ரோலுமே வித்தியாசமான ஃப்ரம் டே ஒன் ஃப்ரம் டெபி மூவி பச்சைக்கிளி முத்துச்சரத்துலேருந்து ஆரம்பித்து எந்த படத்துலையுமே அவங்க வந்து ஒரு ஒரு ரெகுலர் தமிழ் ஹீரோயின் அப்படிங்கிறதே இல்லை அது விஸ்வரூபமாக இருக்கட்டும் ஒன்றுத்துல க டான்ஸ் ஆடுறாங்க அப்படியே கட் பண்ணி பார்த்தா இன்னொன்றுத்துல கமலோட ஃபைட் போட்டுக்கிட்டு இருக்காங்க அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தா பெரிய பொட்டி வச்சுக்கிட்டு வட சென்னையில் வேற மாதிரி மிரட்டுறாங்க எல்லாத்த விட எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கேரக்டரைசேஷன் ரியல் உமன் ரியல் கேரக்டர்ஸ் தரமணி தரமணி இஸ் மை பர்சனல் ஃபேவரட் அது பார்க்கும்பொழுது இட்ஸ் வெரி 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 ரியல் இதுதான் உண்மையான ஒரு கதாபாத்திரமாக இருக்கணும் அந்த மாதிரி ரியல் கேரக்டர்ஸ் பண்ணிவிட்டு இப்போதான் நான் டீசர் பார்த்தேன் அந்த டீசரை பார்த்தா கன்ஃபார்மாக ஒரு கேரக்டர் கொஞ்சம் ரியலாக இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த கேரக்டர் வந்து எப்படின்னு தெரியல ஸோ எனக்கு வந்து ஆண்ட்ரியா வாங்க கம் வாங்க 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 ஈவன் பிஃபோர் யூ பிகின் யுவர் ஸ்பீச் ஏ என்ன நீங்கள் ஹீரோவை விட ஹைட்டா எனக்கு அந்த ஆப்பிள் பாக்ஸ் எடுங்கப்பா இதை பாருங்களேன் இது இவங்க பக்கத்தில் நிற்க வேற நம்மளுக்கு ஒரு மாதிரி நான் ஆண்ட்ரியா வராங்க அப்படின்னு சொன்னதும் நான் இப்படி ட்ரெஸ் போட்டுட்டு வந்துட்டேன் அவங்க பொதுவாக நான் சேர கட்டிட்டு வருவேன் அவங்க அந்த மாதிரி வந்துட்டாங்க இதுவும் நல்லா தான் இருக்குது இந்த ரோல்ஸ் நீங்கள் எப்படி சூஸ் பண்ணுறீங்க இது வரைக்கும் வந்தது எல்லாம் உங்களுக்கு வேற வழி இல்லை அந்த ரோல்ஸ் தான் அப்படிங்கிறதா இல்லை அந்த மாதிரி ஒவ்வொன்றும் வித்தியாசமாக இருக்கணும்னு நினைப்பீங்களா அந்த ரோலும் இந்த ரோலும் எப்படி சூஸ் பண்ணீங்க இது உங்கள் ஸ்பீச்ல யூ இன் என்று ஓகே ஓகே எல்லாருக்கும் வணக்கம் முதன் முதலாக இந்த மாதிரி ஒரு படம் வந்தது என்னால் தான் ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் என்னை வந்து மீட் பண்ணும் பொழுது இது கனடா கனடாவில் பண்ண வேண்டிய ஒரு படம் அப்போது கனடாவில் பண்ண வேண்டிய ஒரு படமாக இருந்தது அண்ட் அப்புறம் மீட்டிங்குக்கு அப்புறம் மை ப்ரொடியூசர் மிஸ்டர் ராஜேஷ் ஃபெல்ட் ஆண்ட்ரியாவுக்கு தமிழில் தான் மார்க்கெட் இருக்குது ஸோ தமிழ்லேயே பண்ணலாம் இப்போ தான் நான் யோசித்தேன் கஸ்தரியோட ஸ்பீச் கேட்கும் பொழுது மும்பைலேருந்து ஒரு ப்ரொடியூசருக்கோ கனடாலேருந்து ஒரு டேரக்டருக்கோ இது தோணுச்சு தமிழ் இயக்குனர்களுக்கு சம்ஹவ் மிஸ் ஆயிடுச்சு தெரியல என்ன யோசிக்கிறாங்க ஆனால் இந்த மாதிரி ஒரு சர்க்கம்ஸ்டான்ஸில் இந்த படம் இட் இஸ் ஹாப்பன்ட் ஸோ கன்னடாவில் பண்ண வேண்டிய ஒரு படம் இப்போ தமிழில் இருக்குது டெஃபினெட்லி ஐ ஹாவ் டு ஸ்டார்ட் பை தேங்கிங் மை ப்ரொடியூசர்ஸ் மிஸ்டர் ராஜேஷ் அண்ட் மிஸ்டர் கமல் தமிழ் தெரியாத ஆளுங்களாக இருந்தாலும் பெரிய மனசு இருக்குது அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் அண்ட் ஒரு இந்த படத்தை வந்து அவங்க கொழுந்த மாதிரி நினச்சி அவ்வளோ அன்புட அவ்வளோ ரசித்து ரசித்து எல்லா விஷயத்தையும் பண்ணியிருக்காங்க இட்ஸ் வெரி ரேர் டு கம் அக்ராஸ் ப்ரொடியூசர்ஸ் ஹூ நேர்ச்சர் ஆஃப் ஃபில்ம் த வே தே ஹாவ் டன் இட் ஸோ தேங்க் யூ வெரி மச் ஃபார் யோர் ஜெனராசிட்டி அண்ட் ஃபார் யுவர் கைண்ட்னஸ் ஐ திங்க் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி ரெண்டாவது டு தேங்க் ராம்சிங் சார் இந்த ஆள் இல்லாமல் அந்த படமே நடந்திருக்காது பிகாஸ் அவருக்கு ஹிந்தியும் தெரியும் தமிழும் தெரியும் ரெண்டுமே அழகாக பேலன்ஸ் பண்ணிட்டு செட்டில் மொத்த ஆளுங்களையோ அவ்வளோ கரெக்டாக பேலன்ஸ் பண்ணிட்டு இவர்கிட்ட ஹிந்தியில் பேசிட்டு அவர்கிட்ட தமிழில் பேசிட்டு அவர்கிட்ட தெலுங்குல பேசிட்டு அவர்கிட்ட கன்னடாவில் பேசிட்டு டக்கு டக்கு டக்குன்னு வேலை வாங்கிட்டே இருந்தார் ஒரு செட்டில் ஒரு படம் நடக்கணும்னா வேலை வாங்க தெரியணும் அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் அது ராம்சிங் சருக்கு நல்லாவே தெரியும் அண்ட் ஜோ சார் இங்க எங்க இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது எங்க இருக்கீங்க வரலையா சார் மேடையில் வாங்க ப்ளீஸ் எங்க இருக்கீங்க இந்த படம் நான் பண்ணும்பொழுது எனக்கு இதுதான் ஜோஸ் சாருங்க எல்லாருக்கும் எல்லார்க்கு எல்லாரும் வந்து ஒரு பெரிய கைத்தட்டில் கொடுக்கணும் டால் ப்ளீஸ் நான் நிறைய பெரிய டெரக்டர்ஸோட வேலை பண்ணியிருக்கேன் பி இட் ஃப்ரம் மை ஃபர்ஸ்ட் ஃபிலிம் ஃப்ரம் கௌதம் மேனன் ரைட் அப் டு மிஸ்டர் வெற்றிமாறன் நிறைய பெரிய டெரக்டர்ஸோட வேலை பண்ணியிருக்கேன் தி ஹவ் ரிட்டின் பியூட்டிஃபுல் ரோல்ஸ் ஐ ஹவ் ஆல்வேஸ் ரெஸ்பெக்டட் தி இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் அ டெரக்டர் ஆன் செட் திஸ் இஸ் த ஃபஸ்ட் டைம் ஐ ரியலி அப்ரிஷியேட் த ப்ரெசன்ஸ் ஆஃப் அ கோ டெரெக்டர் அ கோ டெரக்டர் லைக் ஜோசர் ஆன் செட் ஏன்னா டயலாக்ஸாக இருக்கட்டும் ஆக்ஷனாக இருக்கட்டும் ஒரு செட்டில் தமிழில் எல்லாமே ஒரு தமிழ் படத்துக்காக தமிழில் ஹேண்டில் பண்ண வேண்டிய எல்லா மொத்த விஷயங்களும் அழகாக க்ரியேட்டிவாக ஹேண்டில் பண்ண ஜோசருக்கு ரொம்ப மிகப்பெரிய நன்றி தேங்க்யூ கே எஸ் ரவிக்குமார் சார் எவ்ரி டே தட் யூ ஆர் ஆன் செட் வாஸ் அ ஜாய் ஃபார் ஆல் அவர்ஸ் ஏன்னா சார் செட்டில் இருக்கும்போது நிஜமாகவே ஒரு இன்னும் ஒரு டேரக்டர் செட்டில் இருக்கார் அந்த ஒரு ஃபீலிங் இருந்தது ஈவன் ஐ திங்க் ஈவன் வென் யூர் ஆக்டிங் யூ டோன்ட் டொகெதர் யுவர் அ டேரக்டர் அது தானாகவே வந்துருது இல்லைங்களா பிகாஸ் அட்ஸ் யுவர் ட்ரூ நேச்சர் ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் பீங் அ பார்ட் ஆஃப் திஸ் ஃபிலிம் அலி சார் அன்ஃபார்ச்சுனேட்லி வி டி நாட் கெட் டு ஹாவ் அ சாங் டுகெதர் மேபி நெக்ஸ்ட் டைம் ஆமாம் அடுத்த படத்தில் பட் ஏ ஐ ரியலி ஹோப் டு ஷேர் மோர் ஸ்க்ரீன் ஸ்பேஸ் வித் யூ ஏதாவது அடுத்த படத்தில் ஜேகே தேங்க் யூ ஸோ மச் ஃபார் பீங் அ வெரி வெரி கோஆப்ரேட்டிவ் அண்ட் கைண்ட் கோஸ்டார் யூஸ்வலி சென்ட்ரிக் படம்னா எந்த ஹீரோவும் பண்ண மாட்டாங்க எனக்கு எதுவுமே இல்லையே இந்த படத்தில் நான் எதுக்கு பண்ணணும்னு ஃபீல் பண்ணுவாங்க But J K, it takes a very secure actor, I have to say, to to be a part of this film. You know, female-centric Sometimes we need a hero. We need a nice, good actor uh, who knows his job, who can also do fight sequences, who can also look handsome, who can also do romance. Um, it's the yin and yang that is required. So thank you so much, J K, for accepting this, for being a part of it. In the padam, uh, okay, to answer and music. So sorry. Uh, where is Mr. Krupa? There he is. Okay. Thank you so much. Congrats on your first Tamil film. Uh, you know a favorite part on the waterfall song? Rumbar And the uh, classical songs definitely will be appreciated in this industry. Thank you so much for your contribution. And um, to answer your question, I think actors are defined more by the roles they say no to than the roles they say yes to. Abdeen Solala. <laughs> ஸோ மேபி என் மை கெரியர் ஐ சே நோ மோர் ஆஃபின் தென் ஐ சே யஸ் இந்த படம் நான் ஏன் ஒத்துக்கிட்டேன்னா பிகாஸ் டபுள் ஆக்ஷன் வெரி ரேர் ஃபார் அ ஹீரோயின் ஹீரோக்கு எழுதுவாங்க டியூல் ரோல் ஹீரோயின்கு வெரி ரேர் அண்ட் இந்த மாதிரி ஒரு பீரியட் லுக்கில் யூஸ்வலி ஐ ஹாவ் நாட் காட்டின் சச் ஆஃபர்ஸ் பிஃபோர் ஸோ ஒரே படத்தில் ஆக்ஷனும் பண்ண வேண்டியது ரொமான்ஸும் பண்ண வேண்டியது period princess it uh, it appealed to me as an actor and I thought in the Ma genre when the audience. so this film is made with very good intentions purely keeping the audience in mind hoping they will enjoy this film and just get their money's worth at the theater it's packed with a lot of uh, commercial entertainment, ஸோ தட்ஸ் த ஃபில் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் மிஸ்டர் விஜய் ஆண்டனி உங்களுக்கு நான் பாடியிருக்கேன் நவ் யூஆர் ஆக்டிங் அண்ட் நவ் யூ ஆர் கமிங் அண்ட் இனாகிரேட்டிங் அவர் ஃபில்ம் தேங்க்யூ ஸோ மச் ஐ திங்க் தட்ஸ் இட் ஐ திங்க் ஹவ் கவர்ட் எவ்வரி திங் ரொம்ப நன்றி தேங்க்யூ ஆல்